ரொம்ப ஆயிலியாக ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வலிகிற மாதிரி வீட்டு ஒயிட்டாக இருக்கும், மூஞ்சி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன தேடல்கள், அதாவது ரொம்பவே தேடினா அப்படின்னு சொல்லி கான்ஸ்ட்ரக்ட் ஈஸியாக பிளெண்ட் ஆகிடுது ஸ்கின்னோட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம KiKi Family சேனலுக்கு வீடியோவை பார்க்க வந்த உங்களுக்கெல்லாம் முதல்ல பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா சன்ஸ்க்ரீன் பற்றி பார்க்கலாம். சென்னையில் சென்னையிலன்னு இல்லை, தமிழ்நாட்டிலேயே அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எதை வேணாலும் மிஸ் பண்ணிட்டு போகலாம் வெளியில் போகும்போது. ஆனால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் மட்டும் போடுறதுக்கு மிஸ் பண்ணிடவே கூடாது. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்குது. ஸோ டாக்டர்ஸ் சொல்கிறதும் அதே அதே தான் சொல்கிறாங்க. சன்ஸ்க்ரீன் வந்து கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ சன்ஸ்க்ரீன் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பழகுங்க எல்லாருமே. நீங்கள் வந்து மேக்கப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களாக இருந்தால் கூட நீங்கள் வெளியில் போகும்போது, ஏன்னா இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் தான். ஸோ வந்து உங்களுடைய ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்காக, ஏன்னா இப்போ இருக்கிற வெயில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே வந்த மாதிரி இப்போல்லாம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்ல வர்றேன், இனி வர்ற காலங்களில் இன்னும் ரொம்ப வெயிலோட தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சன்ஸ்க்ரீன் செட் ஆகுமோ அந்த சன்ஸ்க்ரீனை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சன்ஸ்க்ரீன் எனக்கு நான் ரீசெண்டாக யூஸ் பண்ண ஆரம்பித்த ஒரு சன்ஸ்க்ரீன் எனக்கு நல்ல சாட்டிஸ்ஃபைடான ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. ஸோ அந்த சன்ஸ்க்ரீன் பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னுட்டு தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா நிறைய சன்ஸ்க்ரீன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பெரிய பிராண்டோட சன்ஸ்க்ரீன்ஸ் கூட யூஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாமே ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு ஒரு சன்ஸ்க்ரீனில் ஒரு ஒரு மைனஸ் இருக்கும். சில சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஒயிட் காஸ்ட்டாக இருக்கும். சில சன்ஸ்க்ரீன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணாது, போட்டுட்டு போய் எந்த பிரயோஜனமுமே இல்லாத மாதிரி இருக்கும். அப்படி சில சில சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கும். நம்ம போட்டு போனால் ரொம்ப ஆயிலியாக ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வலிகிற மாதிரி இருக்கும். சிலது வந்து ரொம்ப க்ரீஸியாக இருக்கும் நமக்கு. அப்படி சிலது வந்து வேர்த்துட்டே இருக்கும். சில சன்ஸ்க்ரீன் எல்லாம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேர்த்து ஊற்றிட்டே இருக்கும் அந்த சன்ஸ்க்ரீன் போட்டோன்னே. அது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, எனக்கெல்லாம் அது நிறைய நடந்திருக்கு. ஏன்னா நம்ம நார்மலாக சன்ஸ்க்ரீன் போடாமல் மேக்கப் போடுறதுக்கும் சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு மேக்கப் போடும்போது வேர்க்க ஆரம்பிச்சிடும் ரொம்பவே. ஸோ இப்படிலாம் இருந்தது. அதனால எந்த சன்ஸ்க்ரீன் நம்ம யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நானும் சில பல தேடல்கள், அதாவது ரொம்பவே தேடினேன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய தேடல்கள் மூலமாக கண்டுபிடிச்ச ஒரு சன்ஸ்க்ரீன் தான். நிறைய பேர் சொன்னது இந்த சன்ஸ்க்ரீன் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதை நம்பி நானும் வாங்கினேன். வாங்கி இப்போ ஒரு ஒன் வீக்காக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இது கொடுத்துருக்கு. ஸோ அதனால தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். அது என்ன சன்ஸ்க்ரீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Deconstruct இதுதான் அந்த சன்ஸ்க்ரீன். தெரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் அந்த சன்ஸ்க்ரீன். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஜெல் சன்ஸ்க்ரீன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்குது, பிஏ ட்ரிபிள் ப்ளஸ் இருக்குது. ஸோ இப்படி இருந்தாலே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஹை ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதுதான் இந்த சன்ஸ்க்ரீனோட ஸ்பெஷாலிட்டி. இந்த சன்ஸ்க்ரீனோட ப்ரைஸ் என்னென்னா த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்கு. இதில் வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் வா போட்டிருக்காங்க. நான் ஆன்லைனில் இதை விட கொஞ்சம் குறைவாக வாங்கியிருந்தேன். ஸோ த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்குக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் அந்த சன்ஸ்க்ரீன். ரொம்பவே லைட் வெயிட் ஆன சன்ஸ்க்ரீன் அப்படின்னு தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஃபார் ஆல் ஸ்கின் டைப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சன்ஸ்க்ரீனை. எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்குது. முன்னாடியெல்லாம் நம்ம வந்து எஸ்பிஎஃப் தேர்ட்டி ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுவோம், அதுவே நமக்கு போதுமானதாக இருந்தது. பட் இப்போது வந்து அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ்ஸுக்கு வந்துட்டோம். அதாவது S P S P F twenty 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 five plus, அதுக்கப்புறம் thirty thirty five forty fifty வந்து இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ்ஸும் வந்துடுச்சு. ஸோ அந்தளவுக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ சன் ப்ரொடெக்ஷன் ஃபார்முலா அதுதான் எஸ்பிஎஃப் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட அதோட இதுதான் அது கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ஜெல் பேஸ் சன்ஸ்க்ரீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஜெல் பேஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஜெல் மாதிரி கிடையாது, ஒரு க்ரீமியாக தான் இருக்குது. அதாவது ஒயிட் கலரில் ஒரு க்ரீமாக இருக்குது. ஆனால் ரொம்பவே லைட் வெயிட்டான க்ரீம் தான். இது நீங்கள் கொஞ்சமாக எடுத்தாலே போதும். ஒரு பட்டாணி அளவு சைஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னாலே போதும். எடுத்து உங்களுடைய ஃபேஸில் வந்து ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே டாட் டாட்டாக வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா டேப் பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கணும். ரொம்பவே ஈஸியாக பிளெண்ட் ஆகுது. இப்போ கையில் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ரொம்பவே ஸ்கின் நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்குது. ரொம்பவே ஈஸியாக பிளெண்ட் ஆகிடுது ஸ்கின்னோட. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீஸியாக இல்லை, ஆயிலியாக இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்குது. அதனால் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ப்ரொடெக்ஷனும் கொடுக்குது இந்த சன்ஸ்க்ரீன்.
ஒயிட் காஸ்ட்டாக கூட இல்லை. சில சன்ஸ்க்ரீன்லாம் போட்டோன்னா நமக்கு அப்படியே அப்பிட்டு ஒயிட்டாக இருக்கும் மூஞ்சி ஒரு மாதிரி, அப்படிலாம் இல்லை. இது ரொம்பவே நல்லா இருக்குது. இதை போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக உங்களுடைய என்ன மேக்கப் போடுவீங்களோ அதை நீங்கள் போடலாம். ஸோ ஆல்ரெடி வந்து நான் நைட் க்ரீம் டெர்ம் டாக்கோட ஒரு நைட் க்ரீம் பற்றி சொல்லியிருந்தேன். அது அதை பற்றி பேசியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே நான் ரிப்ளையும் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் நைட் க்ரீம்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டே நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போல்லாம் வீட்டில் இருந்தாலே நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும் தான் அப்படின்னு தான் டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஸோ அப்போது வந்து நம்ம எஸ்பிஎஃப் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம், அதாவது தேர்ட்டி ப்ளஸ் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வெளியில் போகும்போது கண்டிப்பாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம ஸ்கின்னுக்கு அது நல்ல ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஸ்கின் டேன் ஆகிறத வந்து அது தடுக்கும். ஸோ இது வந்து நானும் நிறைய நிறைய க்ரீம்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி நிறைய சன்ஸ்க்ரீன் வந்து நான் யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா நான் கண்டுபிடிச்சது தான் இந்த சன்ஸ்க்ரீன். இது நல்லா இருக்குது எனக்கு. ஸோ இது யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சன்ஸ்க்ரீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதை விட வேறு என்ன நல்லதாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கூட கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் வேறு நல்லா இருந்ததுன்னா இதை விட நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.